கையில இருக்கிறது வா குழந்தையா இல்ல உங்க பேட்டி வா, சௌக்கியமா இருக்கா எங்க சௌக்கியத்துக்கு என்ன இப்ப நாங்க அதை பத்தி பேச வேற எதை பத்தி பேச வந்தீங்க எல்லா சொத்தையும் அந்த புள்ள வேற எழுதியாச்சு நீயும் புருஷனோட சேர்ந்து வாழல ஒருவேளை அந்த புள்ள வாழ்ந்ததுக்கு அப்புறம் உன்ன பிச்சைக்காரிக்கு கேவலமா நடத்தலாம் கருப்பையாம்பலம் பேத்திக்கு அந்த குணம் எல்லாம் வராது கருப்பையாம்பலம் பேத்திதான் ஆனா மாணிக்க மகளாச்சே ஆமாடா இந்த மாணிக்க மகளை பெரிய படிப்பு படிக்க வச்சு ஊர் பயலு முகத்துல கறிப்பூச வைக்கிறேன் பாக்கலாம் பாக்கலாம் படிப்பாடி அவர்தா இல்ல உன்ன மாதிரி காவி பயல அவர்தான் முடியாது முடியாது

இனிமே இந்த சாட்டுக்கு வேற இருக்காது யாருக்கிறேன் அது கொண்ட மாதிரி புரிஞ்ச பாரு ஒக்கே ஒக்கே நீ தோத்து போயிட்ட ஐயா இந்த அதெல்லாம் கூடாது கீழ விழுந்துடுวะ விழ மாட்டேங்குது கையை பிடிவாதம் பிடிக்க கூடாதுமா அபக்கறற ஏய் குழந்தை திரும்ப அப்பன போறதே

பிடிவாதம் எங்க கூட பிறந்தது மறுபடியும் யாரும் எங்களுக்கு யோஜனை சொல்ல வேண்டாம்னு சொல்லு முத்து இன்னைக்கு கோயில்ல புலிகாசம் கட்டி ஆட போறாங்க நான் பார்க்க போறேன்னு அப்படி வா வலிக்கு கொண்டு அருவாள இந்த முடிஞ்ச வர விட்டு இது வீடா

ப membrane alrededor solamente பந்த் அரிлекக்아� bullyக் சிரியுத girlfriend இந்து இந்த funkyப் threaded நீ முத்துவ பள்ளிக்கூடத்துல சேர்த்து வர்றேன்னு சொன்னா அவன் ஒத்துக்க மாட்டான் ஏன்னா நீ எதை வேணும்னு சொல்றியோ அத அவன் வேண்டாம்னு சொல்றான் அதனால நீ வேண்டாம்னு சொல்லு சரியா வர்றான் வர்றான் அதெல்லாம் வேண்டாம் பிச்சை முத்துவுக்கு எதுக்கு படிப்பு அவ எங்கேயோ போய் அடுப்புத போறா அப்புறம் ஏன் பட்டுறா படிப்பு அட்டட படிப்பு படிச்சிட்டு அடுப்புதுனா அடுப்பு எரியாத வீணா பணம் தான் எடுத்தோம் வேண்டாம் அவையாவா வேண்டாம்னு சொல்றதுக்கு அவ படிச்சுட்டு வந்து சிமர்ல பேசுறானா என் பொண்ணு பெரிய படிப்பு படிச்சு ஆகணும்

நிம்மதியா போயிட்டுமா நான் அம்மா! அனுபவமா கொடுத்துட்டு